மணிப்பூர் மாநிலத்தின் சமாதானத்திற்காக ஜெபியுங்கள். மணிப்பூர் இந்தியாவின் வடகிழக்கு பகுதி. தலைநகரம் இம்பால். மாவட்டங்கள் பதினாறு. மக்கள் தொகை இருபத்தி எட்டு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்றி தொண்ணூத்தி நான்கு. மொழி மெய்த்தி. இந்து மதம் நாற்பத்தி ஒன்று புள்ளி மூன்று ஒன்பது சதவீதம், அதாவது பதினோரு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து எட்நூத்தி எழுபத்தி ஆறு பேர். கிறிஸ்தவம் நாற்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு ஒன்பது சதவீதம், பதினோரு லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி மூன்று பேர். இஸ்லாம் எட்டு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் சதவீதம், சனமா ஏழு புள்ளி ஏழு எட்டு சதவீதம். மணிப்பூரில் மெய்த்தி, நாகா மற்றும் குக்கி என்ற மூன்று பெரிய சமுதாய மக்கள் வாழ்கின்றனர். மெய்த்தி சமூகத்தினரில் பெரும்பாலானவர்கள் இந்துக்கள். மணிப்பூரில் முப்பத்தி நான்கு பழங்குடியினர் உள்ளனர். இவர்களில் பெரும்பாலானோர் நாகா மற்றும் குக்கி சமூகத்தை சேர்ந்தவர்கள். இவர்களில் பெரும்பான்மையினர் கிறிஸ்தவர்களாக உள்ளனர். சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை பொறுத்தவரை அறுபது பேரில் நாற்பது பேர் மெய்த்தி சமூகத்தை சேர்ந்தவர்களாக உள்ளனர். மீதமுள்ள இருபது பேர் நாகா மற்றும் குக்கி சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டுக்கு பிறகு மணிப்பூரில் குடியேறிய அனைவரும் மணிப்பூர் குடிமக்கள் அல்ல என்றும் அவர்கள் தங்கள் கிராமங்களிலிருந்து காலி செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்ட மணிப்பூர் அரசு குக்கி பழங்குடியினரால் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலத்தை சர்வே செய்து எடுக்க திட்டமிடப்பட்டது. இந்நிலையில் மெய்த்தி சமூகத்திற்கு பழங்குடி அந்தஸ்தை கொடுப்பதின் மூலம் மணிப்பூரில் தொடர்ந்து தங்களின் அரசியல் செல்வாக்கை நிலைநிறுத்த மணிப்பூர் அரசு முயற்சி எடுத்தது. மெய்த்தி சமூகத்திற்கு பழங்குடி அந்தஸ்தை கொடுப்பதை எதிர்த்த மற்ற பழங்குடியின சமூகத்தினருடன் அம்மாநில முதல்வர் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு உடன்படாத குக்கி இன மக்கள் மெய்த்தி இனத்தை சேர்ந்த அம்மாநில முதல்வரை அவமானப்படுத்தி அனுப்பினர். இதன் காரணமாக குக்கி இன மக்கள் மீது மணிப்பூர் அரசு மெய்த்தி இன மக்கள் மற்றும் அசாம் மாநில கட்சியினர் ஒத்துழைப்போடு ஆயுத தாக்குதல் நடத்தியது. குக்கி இன மக்களும் எதிர்த்தாக்குதல் நடத்தினர். இத்தாக்குதலில் நான்காயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்களின் வீடுகள் எரிந்து நாசமாகியுள்ளது. நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் சாம்பலானது. இருநூற்றி ஐம்பத்தி நான்குக்கும் மேற்பட்ட தேவாலயங்கள் எரிக்கப்பட்டுள்ளன. எண்பத்தி ஓரு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை காணவில்லை. நாற்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் நிவாரண முகாமில் உள்ளனர். தாக்குதல் தொடர்ந்து நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிவிட்டது. இன்னும் சபைகளில் ஒலிக்கும் மணியின் சத்தம் கேட்கவில்லை. குழந்தைகள் ஞாயிறு பள்ளி இல்லை. துதி ஆராதனையின் சத்தம் இல்லை. தேவ செய்தியின் சத்தம் கேட்கப்படவில்லை. போதகர்கள் இல்லை. பிரார்த்தனைகளின் இனிமையான நேரம் இல்லை. காணிக்கை தசமபாகம் இல்லை. கைக்குலுக்கல் கொடுக்க நண்பர்கள் கூட இல்லை. மணிப்பூரில் உள்ள இருநூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட தேவாலயங்களில் ஞாயிற்றுக்கிழமை தேவாலய சேவைகள் இல்லை. மலைகளின் காட்டு மரங்களின் ஓரத்தில் அமர்ந்து தேவாலயங்களை நினைத்து கதறும் கிறிஸ்தவ மக்கள் ஒரு விசித்திரமான காட்டில் பயத்துடனும் பதட்டத்துடனும் நடுக்கத்துடனும் வலியுடனும் இருக்கிறார்கள். மணிப்பூரில் அதிகமாக உள்ள இந்து சமயத்தை சேர்ந்த மேத்தியின மக்களை மட்டும் மணிப்பூரில் வைத்துக்கொண்டு குக்கி, நாகா போன்ற கிறிஸ்தவர்களை மணிப்பூரிலிருந்து இந்தியாவிலிருந்து வெளியேற்றும் நடவடிக்கையே இது. ஜெபக்குறிப்புகள். முதலாவது ஜெபக்குறிப்பு: அதிகமான வன்முறைகள் இரு தரப்பிலிருந்தும் நடந்துள்ளன. இதனால் சொத்து மற்றும் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. பல்வேறு இன சமூகங்களிடையே தேவனே சமாதானத்தை ஏற்படுத்தும்படி ஜெபிப்போம். இரண்டாவது ஜெபக்குறிப்பு: வன்முறையால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை மற்றும் வீடுகளை இழந்துள்ளனர். அவர்களின் ஆறுதலுக்காகவும் சமாதானத்திற்காகவும் ஜெபிப்போம். மூன்றாவது ஜெபக்குறிப்பு: முகாமில் தங்கியுள்ள மக்களுக்கு தேவையான உணவு, உடை மற்றும் பாதுகாப்பான உறைவிடம் கிடைக்கும்படி ஜெபிப்போம். நான்காவது ஜெபக்குறிப்பு: சமாதானம் செய்பவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவார்கள். சமாதானம் செய்கிறவர்களை தேவன் எழுப்பும்படி ஜெபிப்போம். ஐந்தாவது ஜெபக்குறிப்பு: மேய்த்தி மக்களுக்கு எதிராக குக்கி இன மக்களும் தாக்குதல் நடத்தியதால் கிறிஸ்தவர்கள் தாக்குதல் நடத்தியதாக கருதி மெய்த்தி மக்கள் மெய்த்தி இனத்தில் உள்ள கிறிஸ்தவர்களும் அச்சுறுத்தப்பட்டுள்ளனர். மெய்த்தி இன கிறிஸ்தவ மக்கள் கிறிஸ்தவ விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் அவர்களின் பாதுகாப்பிற்காகவும் ஊக்கமாக ஜெபிப்போம். ஆறாவது ஜெபக்குறிப்பு: காடுகளில் தங்கி உள்ளவர்கள் முகாம்களுக்கு வரும்படி ஜெபிப்போம். ஏழாவது ஜெபக்குறிப்பு: வீடுகளை இழந்தவர்களுக்கு அரசு தற்காலிக வீடுகளை ஏற்படுத்தி தரும்படி ஜெபிப்போம். எட்டாவது ஜெபக்குறிப்பு: எரிக்கப்பட்ட அனைத்து தேவாலயங்களும் விரைவில் புதுப்பிக்கப்படவும் இதற்கான தேவைகள் அனைத்தும் தேவன் சந்திக்கும்படியும் ஜெபிப்போம். ஒன்பதாவது ஜெபக்குறிப்பு: எரிக்கப்பட்ட அனைத்து வீடுகளையும் அரசே புதுப்பித்து தரும்படி ஜெபிப்போம். பத்தாவது ஜெபக்குறிப்பு: வன்முறையால் வீடுகளை இழந்து முகாமில் தங்கியுள்ள மக்களுக்கு நிவாரணங்களை வழங்க தனியார் அமைப்புகளும் மத்திய மாநில அரசுகளும் அனுமதி வழங்கும்படி ஜெபிப்போம். பதினோராவது ஜெபக்குறிப்பு: மணிப்பூர் மாநிலத்தில் உள்ள அனைத்து திருச்சபைகளின் தலைவர்கள் மத்தியில் நல்ல ஐக்கியம் ஏற்படும்படி ஜெபிப்போம். பனிரெண்டாவது ஜெபக்குறிப்பு: மணிப்பூர் மாநிலத்தில் உள்ள அனைத்து திருச்சபைகளின் விசுவாசிகளிடையே நல்ல ஐக்கியம் உருவாகும்படி ஜெபிப்போம். மணிப்பூர் மாநிலத்தில் சமாதானத்தை ஏற்படுத்த மத்திய மாநில அரசுகள் தேவனுக்கு பயந்து நேர்மையாக செயல்படும்படி ஜெபிப்போம். பதினான்காவது ஜெபக்குறிப்பு: மணிப்பூர் மாநிலத்தில் சமாதானத்தை ஏற்படுத்த உச்ச நீதிமன்றம் உடனடியாக குறுக்கிடும்படி ஜெபிப்போம். பதினைந்தாவது ஜெபக்குறிப்பு. மணிப்பூர் மாநிலத்தில் கிறிஸ்தவ மிஷனரி பணிகள் எவ்வித தடையும் இன்றி தொடர்ந்து நடைபெறும்படி ஜெபிப்போம்.